கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு நிதி ஒதுக்கப்படும். நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் உறுதியளித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமை வகித்தார். கூட்டத்தில் அவர் பேசுகையில், இன்னும் நான்கு ஒன்றிய குழு கூட்டம் நடைபெறும். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் வந்துவிட்டால் ஒன்றிய குழு கூட்டம் நடைபெறாது என்றும், அதற்குள்ளாக கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து கவுன்சிலர்களுக்கும் நிதி ஒதுக்கப்படும் என்றார். அதைத் தொடர்ந்து ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன் பேசுகையில், கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து கவுன்சிலர்களுக்கும் நிதி ஒதுக்க வேண்டும். அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தேவையான இடங்களில் திறக்க வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை ஏற்கனவே எதன் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டது? அவர்கள் இந்த முறை மீண்டும் தேர்வு செய்யப்பட்டால் அவர்களுக்கு ஏற்கனவே வழங்க வேண்டிய தொகையை சேர்த்து வழங்கப்படுமா என்ற கேள்வியை முன்வைத்தார். மேலும் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் டெண்டர் வைப்பது குறித்து நோட்டீஸ் போர்டில் ஒட்ட வேண்டும் என தெரிவித்தார். அதற்கு பதில் அளித்து ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, எல்லா கவுன்சிலர்களுக்கும் கட்சி பாகுபாடு இல்லாமல் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நிதி ஒதுக்கப்படுகிறது என்றும், அனைத்து டெண்டரும் ஆன்லைனில் விடப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் இங்கு மொத்தம் பத்தொன்பது கவுன்சிலர்கள் உள்ள நிலையில் அதில் பத்து கவுன்சிலர்கள் இருந்தால் மெஜாரிட்டி என்பதால் அரசு விதிமுறைகள் பின்பற்றியே டெண்டர் விடப்படுகிறது என்றார். மேலும் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் முறைகேடு நடந்திருந்தால் ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும் என்ற அவர், எல்லாம் விதிமுறைப்படியே நடக்கிறது என தெரிவித்தார். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி காலத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களில் முறைகேடு நடைபெற்றது என்றும், ஆந்திராவில் இருந்து நேராக நெல் கொண்டு வந்து விற்பனை செய்யப்பட்டு லட்சக்கணக்கில் முறைகேடு நடந்தது என சுட்டிக்காட்டிய அவர், அதுபோன்று இப்போது நடக்கக்கூடாது என்பதற்காக நியாயமான இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படுகிறது என்றார். அதேபோல் மகளிர் உரிமைத் தொகை ஏற்கனவே ஒன்று புள்ளி பதினாறு கோடி பேருக்கு வழங்கப்படுகிறது என்றும், இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில், இப்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு தருகிறோம் என்று சொல்கிறார். சொன்னதை செய்து எல்லோருக்கும் முன்னணி தலைவராக முதல்வர் ஸ்டாலின் விளங்குகிறார் என்றார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகிறது என்றார். கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.